Hi friends, Thavasi ஹெர்பல்ஸ்லேருந்து நம்ம இன்றைக்கி முடவாட்டு கிழங்கு சூப் மிக்ஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. சூப் செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு கிலோ முடவாட்டு கிழங்கை வாங்கி நல்லா கழுவி தோலெல்லாம் சீவி வச்சுருக்கேன். நல்லா லேசாக சீவி வச்சுக்கோங்க. இது வந்து எப்படின்னா பார்க்குறதுக்கு இஞ்சி மாதிரி இருக்கும். தோலை வந்து நல்லா சீவிடுங்க. கிழங்கு வந்து லேசாக சீவிக்கிறணும், அப்போ தான் நல்லா காயும். நமக்கு அரைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். நல்லா நாலு நாள் அஞ்சு நாள் வந்து வெயிலில் போட்டு நல்லா சருகாக காய வச்சு எடுத்துக்கிறணும் கிழங்க. இப்போ சூப் மிக்ஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சூப் மிக்ஸ் செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் கால் கிலோ வரகரிசி போட்டிருக்கேன். வரகரிசியில் வந்து நிறைய கால்சியம் சத்து இருக்குது. அதுக்கு அதுவுமே வந்து நம்ம கை கால் மூட்டு வலியை போக்குறதுக்கு அதுலேயும் நிறையா பெனிஃபிட்ஸ் இருக்குது. கால் கிலோ அரிசி சேர்த்துருக்கேன். நல்லா மணம் வர வரைக்கும் மட்டும் வறுத்துட்டு அதை ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வச்சுக்கலாம். நூறு கிராம் பாசிப்பருப்பை மணம் வர வரைக்கும் வறுத்துக்கலாம். செவக்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக மணம் வந்தால் போதும். பாசிப்பருப்பு சேர்க்குறனால நம்ம சூப்புக்கு ஒரு நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். இப்போ நல்லா மணம் வந்துருச்சு. பாசிப்பருப்பை வந்து நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கிறலாம். நல்லா ஆற விட்டுருங்க. ரெண்டு கிராம் சீரகம், அஞ்சு கிராம் மிளகு போட்டு நல்லா மணம் வர வரைக்கும் வறுத்துக்கலாம். உங்களுக்கு சீரகத்தோட ஃப்ளேவர் பிடிக்கும்னா இன்னும் ரெண்டு கிராம் சீரகம் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ சீரகத்தையும் மிளகையும் நல்லா மணம் வர வரைக்கும் வறுத்து பிளேட்டில் மாற்றி ஆற வச்சுக்கலாம். முடவாட்டு கிழங்கையும் நம்ம வந்து லைட்டாக சூடு பண்ணிக்கலாம். கை பொறுக்கிற சூடு வரைக்கும் வறுத்துக்கலாம். ஏற்கனவே காஞ்சிருச்சு, ஆனால் இருந்தாலும் நம்ம சூப் மிக்ஸ் செய்கிறப்ப அதை நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு போட்டால் தான் நல்லது. அப்போ தான் சூப் மிக்ஸ் வந்து நமக்கு செல்ஃப் லைஃப் வந்து நல்லாயிருக்கும். கை பொறுக்கிற சூடு வந்தால் போதும். இப்போ நல்லா சூடாயிருச்சு கிழங்கு. இப்போ பார்த்தீங்கன்னா கிழங்கு நல்லா பொறு பொறுன்னு வந்துருச்சு. இந்த நேரத்தில் கிழங்கு வந்து வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறலாம். அதே பாத்திரத்தில் வச்சிடாதீங்க, கருகுன மாதிரி ஆயிரும். நல்லா ரூம் டெம்பரேச்சருக்கு ஆற விட்டுருங்க. இப்போ ஆறின பொருளை வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டு பவுடர் ஆக்கிக்கலாம். முதல்ல அரிசி, பருப்பு, மிளகு, சீரகத்தை மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிறலாம். முதலே கிழங்கு போட்டிங்கன்னா போய் சிக்கிக்கும். அதனால் அரிசியை முதல் அரைச்சிட்டு அந்த அரைச்ச அரிசியோடு சேர்த்து கிழங்கையும் அரைச்சிக்கலாம். அரிசி அரைச்சதுக்கப்புறம் இப்போ நம்ம கிழங்கையும் இதோடு சேர்த்துக்கிறலாம். கிழங்கு அரைச்சதுக்கப்புறம் அஞ்சு கிராம் சுக்கு, ரெண்டு கிராம் திப்பிலி. இது வந்து நான் பவுடரில் போட்டிருக்கேன், அதனால் வறுக்கலை. நீங்கள் முழுசாக இருந்துச்சுன்னா அதையும் சேர்த்து வறுத்து அரைச்சிக்கோங்க.
இதையும் மிக்சியில் போட்டு ஒரு சுற்று சுற்றி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறலாம். நம்ம சூப் மிக்ஸ் தயாராகிருச்சு. நல்லா ஆறவும் ஒரு ஏர் டைட்டான பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. நம்ம இதில் உப்பு சேர்க்கல, சூப் செய்கிறப்ப உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ சூப் செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு ஒரு குழிக்கரண்டி அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். சூப் செய்கிறதுக்கு நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும். நீங்களும் நல்லெண்ணெயை பயன்படுத்திக்கோங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கியிருக்கேன். எண்ணெய் சூடாகவும் எண்ணெயில் போட்டு வதக்கிக்கிறலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறமேலு நம்ம தக்காளியை இதோட ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை எடுத்திருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இதையும் இதோட போட்டு வத வறுத்துக்கலாம். இப்போ இதோட சூப்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி வதக்கிறப்பே நம்ம உப்பு போட்டோம்னா நல்லா சீக்கிரமாக வதங்கிரும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் சூப்பு பொடியை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் சூப் பொடியை வந்து நான் இதோட ஆட் பண்ணியிருக்கேன். நான் இன்றைக்கி நாலு டம்ளர் சூப் போட போகிறேன், அதனால் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூளை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெயில் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இதோட நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு பெரிய செம்பு நிறையா தண்ணி இதில் ஊற்றிருக்கேன். இதில் வந்து நாலு டம்ளர் வந்து தண்ணி பிடிக்கும். தண்ணியில் ஊற்றி முத நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கரலாம். ஆட்டுக்கால் சூப்பை குடித்தா நமக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்குமோ அதே பெனிஃபிட் தான் வந்து நமக்கு இந்த சூப்பை குடித்தாலும் கிடைக்கும். கை கால் மூட்டு வலி இருக்கிறவங்க நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து இந்த சூப்பை குடித்தோம்னா நமக்கு கை கால் வலி வந்து சுத்தமாக இருக்காது. நல்லா மூ மூட்டுகள்லாம் வந்து நல்லா ஸ்ட்ரென்தன் ஆயிரும். இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கரலாம். ரெகுலராக சாப்பிட்டால் மட்டும்தான் இதோட பலன்கள் வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ ஓரளவு கொதி வந்துடுச்சு. லைட்டாக கிளறி விட்டுக்கரலாம்.
இப்போ ஒரு கைப்பிடி கொத்தமல்லியை இதோட போட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இந்த சூப்பில் வந்து நீங்கள் பரிமாறுறப்ப வந்து லைட்டாக பெப்பர் பொடி போட்டு பரிமாறினா பரிமாறிக்கலாம். டேஸ்ட் வைஸ் அட்டகாசமாக இருக்கும். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா தவசி ஹெர்பல் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.